bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz-ஐ பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, ஜோதிடம் மட்டுமல்ல, எத்தனையோ விஷயங்களை உங்கள் நலன் பொருள்தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகின்றேன். ஒரு அருமையான காலம், ஒரு அருமையான நேரம், கோல், இந்த மூணும் நாளும் கோலும் செய்வது போல இந்த உலகத்தில் யாரும் செய்ய மாட்டார்கள். காரணம் என்ன, நம்மெல்லாம் ஒரு பொம்மலாட்டம் மாதிரி தான். ஆட்டி வைத்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணே என்பது போல எங்கோ நம்முடைய விதியும் கர்மாவும் நம்மை ஆட்டுகின்றன, நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகங்களாக செவ்வாய், செவ்வாயை பொறுத்தவரை புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன், பூமிகாரகன், இரத்தகாரகன் என்றெல்லாம் சொன்னாலும் கூட கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இல்லறம் அது நல்லறமாக அமைய வேண்டுமானால், அந்த இல்லறம் சிறப்பாக இருக்க வேண்டுமானால் அசுரகுருவாகிய கலத்திரகாரகனாகிய சுக்கிரன் வேண்டும். அது மட்டுமல்லாமல் இவன் பார்வைக்குத்தானே ஏங்கி தவித்தோம், இவன் பார்வை எப்போது கிடைக்காதா, நம் மீது விழாதா என்றெல்லாம் இந்த மனித மனம் ஏங்குகின்றது ஆன்மீகம் சார்ந்த. அப்படிப்பட்டவன் தான் குரு. குரு என்றால் நாம் எல்லாம் தட்சிணாமூர்த்தியை தானே குரு என்கிறோம். அல்ல, தட்சிணாமூர்த்தி குருவாக இருந்தாலும் கூட அந்த தட்சிணாமூர்த்திக்கே குரு யாருன்னு பார்த்தா பிரகஸ்பதி தான். தேவகுரு மட்டுமல்ல, நவ கிரகத்தின் குரு மட்டுமல்ல, எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிருக்கும் குருவாக இருக்கக்கூடியவன் யாருன்னா பிரகஸ்பதி தான். அந்த பிரகஸ்பதியாக குருவை பொறுத்தவரை திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒன்று மணிக்கு பார்த்தீங்கன்னா அவர் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிட்டார். பயிற்சியாவதோடு விட்டு விட்டாரா? இல்லை. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு பத்து முப்பத்தேழு வரை அவர் ரிஷபராசியை தங்கி முழுமையான தன்னுடைய பார்வையின் பலனை தருகின்றார். இருக்கும் இடத்தை விட பார்க்கும் பார்வைக்கு சக்தி. இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா மகர ராசி, கும்பராசி, சனி பகவானுடைய கர்மாவின் பலனை தரக்கூடிய பாத சனியாக இருக்கலாம், இல்லை ஜென்ம சனியாக இருக்கலாம், கண்ட சனியாக இருக்கலாம், ஏழரை சனியாக இருக்கலாம். சனி பகவானின் கடுமையான தாக்கத்திலிருந்து, சனி பகவானின் பார்வையிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு சக்தி எதுனா குருவின் பார்வை தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த குரு பயிற்சிக்கு அவ்வளவு முக்கியங்க. குறிப்பாக சொல்ல போனால் இந்த பன்னெண்டு ராசியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ராசிகளெல்லாம் இந்த குரு பயிற்சியில் பலன் பெறுகின்றன. கண்ணீரும் கம்பளையுமாக வேதனையோடு தோல்வியில் துவண்டு போய் விரக்தி நிலையில் இருக்கின்ற இவர்களெல்லாம் வாழ்வில் ஒரு நல்ல நிகழ்வை நோக்கி நட போக போகின்றார்கள். பிரச்சனை இல்லாத வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வு. கா கஞ்சி குடித்தா கூட கண்ணீர் இல்லாமல் குடிக்கலைங்க. ஒருவேளை சாப்பிட்டா கூட, பழைய சாதம் சாப்பிட்டா கூட நிம்மதியாக இருக்கணுங்க. குடிசையில் வாழ்ந்தாலும் குடும்பத்தோடு வாழணுங்க. அதுதானே வாழ்வை மனித மனம். அந்த வகையில் பார்க்கும்போது மேஷம், கடகம், கன்னி, viruchigam, magaram ஆகிய ராசிகளுக்கு குருவியுடைய பார்வையின் தன்மையினால அற்புதமான பலன்களை ஏற்பட போகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, மற்ற ராசிகள் எடுத்துக்கிட்டுன்னு பார்த்தீங்கன்னா rishabam, mithunam, simmam, thulam, dhanusu, magaram, meenam ஆகிய ராசிகளுக்கு ஒரு குரு பகவான் கொஞ்சம் சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாகிய களத்திரகாரனாய சுக்கிரன் இருக்கின்றார். நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள், குலதெய்வ வழிபாடு இத்தனையும் குரு பகவானுடைய அந்த சொல்வாங்கல்ல சாதகமற்ற நிலையை மாற்றுகின்ற வல்லமை உண்டு. அந்த வகையை பார்க்கும்போது ஒரு சிறப்பு என்னன்னா மகரத்தையும் நான் இதில் சேர்த்திருக்கேன். காரணம் என்னன்னா பாதசனி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பாதசனி மாதிரி ஒரு ஒரு மிகவும் துயரத்தையும் துன்பத்தை கூடியது. உச்சாடி கொம்பில் இருக்கின்ற ஒரு மனிதன் அரசன் முதல் ஆண்டி வரை யாராக இருந்தாலும் கூட படு பாதாளத்தில் தள்ளக்கூடியது பாதசனி. ஆயிரம் கதைகள் என்னால் சொல்ல முடியும். ஒரு சின்ன நிகழ்வை மட்டும் சொல்கின்ற ராவணன் சிவனையே நேரில் பார்த்தவன், இறை உணர்வு மிக்கவன், இசையால் இறைவனையே அசைத்து பார்த்தவன். அவன் கலங்கி நின்ற பொழுது, அவன் தலை தரையிலே விழுந்த பொழுது சிவபெருமான் எட்டி கூட பார்க்கவில்லை. காரணம் பாதசனி. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு மனிதனுடைய வாழ்வில் கர்மா, கர்மாவை வெல்ல முடியுமானா முடியாது. கர்மாவோடு நாம் அசைந்து போகலாம். அந்த வகையில் இந்த குரு பயிற்சி திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயம். ஒரு சிவபக்தனாகிய என்னால் முடிந்த என்னுடைய வாழ்வுக்கு பின் ஒரு ஆலயம் அமைத்து சேவை செய்து அங்கேயே இருக்கணும்னு என்னுடைய எண்ணம். அந்த எண்ணத்தினுடைய வெளிப்பாடு தான். என்னை பொறுத்தவரை உங்களுடைய ஆதரவும் அன்பும் தான். நீங்கள் செய்கின்ற அந்த சப்ஸ்கிரைப் தான் இந்த அளவுக்கு என்னை உயர்த்தி நின்றது. அந்த ஆலயம் அமைவதற்கான புண்ணிய பலன் அத்தனையுமே உங்களை சேருங்க. அங்கு ஒரு ஆலயம் ஒன்றாம் தேதி மே மாதம் ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி. அன்று பிரகஸ்பதிக்கு ஆறடி உயரத்தில் அற்புதமான ஒரு ஆலயம். அது மட்டும் கிடையாதுங்க, குருவுக்கு இணையான விஷ்ணு புண்ணியமாம் ஐயா ஹயக்ரீவருக்கும் ஒரு ஆலயம். அந்த இரு வடிவங்களையும் அங்கு அமைக்கின்றேன். ஹயக்ரீவரை பொறுத்த வரைக்கும் குருவை மாதிரி விஷ்ணுனுடைய அம்சம்தான். எத்தனையோ அவதாரங்களை நம் நலன் பொருட்டு எடுத்தார். வேதத்தை காத்ததோடு மட்டுமல்ல, அகத்தியருக்கும் லோபமுத்ராவுக்கும் லலிதா சகஸ்ரநாமத்தை கொடுத்த ஒரு அற்புத சக்தி. நம் பிள்ளைகளுடைய வாழ்வு நமக்கு பிறகு யாருங்க? ஒரு ஆலமரம் இருக்கு, அந்த ஆலமரம் அசைந்த பொழுது அந்த விழுதுகள் தாங்கி நிற்கின்றது. நமக்கு பிறகு நம் பிள்ளைகள் படிப்புல கல்வியில உயர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படுவதில் இயற்கை தானே. அந்த வகையில் ஆலமரத்தை தாங்கி நிற்கும் விழுதுகளுக்காகிய ஒரு இது கல்வி, ஞானம், அறிவு அத்தனையும் மொத்தமாக தரக்கூடியவர் தான் ஹயக்ரீவர். அந்த பிரகஸ்பதிக்கும் ஹயக்ரீவருக்கும் ஒரு அற்புதமான ஆலயம். என்னை பொறுத்தவரை பன்னெண்டு ராசிக்காரர்களும் இந்த ஆல ஒன்றாம் தேதி மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி அன்று திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தை தாம் எல்லாம் சங்கமிக்க வேண்டும். உங்களுடைய வருகை என்னுடைய எண்ணம். காரணம் என்னன்னா, அதாவது சொல்வாங்க பெரியவங்கெல்லாம், சாட்சிக்கார காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலே விழுந்துடலான்னு சிறப்பு. அந்த விட குருவின் பார்வையை பெறுவதற்கு உங்களை எல்லாம் அன்போடு அழைக்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிராம விஷ்ணுமாயினும் உங்களை அந்த ஆலயத்திற்கு அழைத்து வருவார்கள் என்ற நம்பிக்கை. வாழ்க்கையில புனரபி ஜனனம் புனரபி மரணம் நெருக்குமொழி போன்ற இந்த ஒரு வாழ்க்கையில நம்ம யாருமே நம்பிக்கை வைக்க முடியும்? பெத்த தாய் மீதா, கணவன் மீதா, மனைவி மீதா, பிள்ளைகள் மீதா? அத்தனை நம்பிக்கையிலும் ஒரு இமைப்பொழுதில் காணாமல் போகும்பொழுது இந்த மனித மனம் சாய்கின்ற ஒரு இடம் இறைவன். அந்த இறை நம்பிக்கை ஒன்றே இந்த மனித வாழ்வை நகர்த்துகின்றது. அந்த நம்பிக்கையின் உச்சம் தான் குரு வழிபாடு.
சொல்லுவாங்க பெரியவங்களா, தாயோடு சுவையும் தந்தையோடு துணையும் மனைவியோடு மானமும் குருவோடு எல்லாம் போய்விட்டது என்பார்கள். அந்த குருவின் அருளை முழுமையாக பெறுவதற்கு நீங்கள் அனைவரும் வந்து அந்த குரு பெயர்ச்சி குருவுக்கு நடக்கின்ற அந்த கும்பாபிஷேகத்திற்கு அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும்.